Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த வாழைப்பூ வடை செய்யறதுக்கு ரெண்டு கப் அளவு கடலை பருப்பு, அரை கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். வாழைப்பூவை க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொடியை கட் பண்ணி தோல் செத்தி வச்சுருக்கேன். மூணு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலை பருப்பை நம்ம வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு மூணு டீஸ்பூன் அளவு பெருஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கிட்டு இஞ்சி, ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சூப்பராக. நான் எல்லா பருப்பையும் ஆட் பண்ணலை, ஒரு கைப்பிடி அளவு பருப்பை நான் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா மேலே அதில் தூவி ஆட் பண்ணுறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை வடைக்கு மேலே கொஞ்சம் முழு பருப்பாக தெரிஞ்சதுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்த அந்த பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாழைப்பூ ஆட் பண்ணிக்கலாம். நான் வாழைப்பூ வந்து அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். மூணுலேருந்து நாலு கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு போடுங்க. தண்ணியோட போட்டிருந்தீங்கன்னா மாவு தண்ணி ஆகிடும். ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா முழு பருப்பு ஊற வச்சது, அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாழைப்பூவை மிக்சர் ஜார்லேயும் அரைச்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் மேலேயும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வாழைப்பூ வடை செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. ரெண்டு கொத்த அளவு கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடை மாவு இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். அப்படி கட்டியாக இல்லைன்னா ஒரு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல பெரிய உருண்டையாக எடுத்துட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. இப்போ இந்த வடையில் பார்த்தீங்கன்னா மேலே பருப்பு, கொத்தமல்லி, அப்புறம் வந்து வாழைப்பூ எல்லாமே நல்லா தெரியுது. இந்த மாதிரி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடை போட்டு பொரிச்சு எடுங்க. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஏன்னா வாழைப்பூ போட்டு அரைச்சிருக்கோம். ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில்.
Thanks for watching.